Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி ஒரு விதமான நான் சம்பல் செய்ய போகிறோம். அது மாசி, முட்டை, வெங்காயம் சேர்த்து அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: மாசி ஐம்பது கிராம் பவுடர் ஆக்கி வச்சுருக்கோம். ரெண்டு முட்டை, பெரிய வெங்காயம் ரெண்டு, தாளிக்க கருவேப்பிலை, சில்லி பவுடர், கட்டர் பவுடர், ரெண்டு மேசக்கரண்டி அளவு ஆயில் விடுறோம். ரெண்டு மேசக்கரண்டி அளவு. தாளிக்க கருவேப்பிலையை சேர்க்கிறோம். வெங்காயத்தையும் சேர்க்கிறோம். தேவையான அளவு உப்பையும் சேர்க்கிறோம். இது ரைஸ் கூட சாப்பிடலாம், சப்பாத்தி கூட, ரொட்டி கூட, இடியாப்பத்தோட அவ்வளோ ருசியாக அருமையாக இருக்கும். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்க்கிறோம். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்க விட்ட பிறகு மாசித்தூளை சேர்க்கிறோம். இந்த மாசியையும் சேர்க்கிறேன். இந்த மாசியை நான் இந்த அளவில் நான் மிக்சியில் போட்டு சுற்றி வச்சிருப்பேன். இதில் தனி மிளகாத்தூள் ஒரு தேக்கரண்டி, மஞ்சள் மிளகாய் கட்டர் தூள் ஒரு தேக்கரண்டி. இது இப்போ இதுக்கு நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாசி கருவாடு அவியணும். இந்த மாசி அவியறதுக்கு நான் இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விடுறேன். இப்போ இது கொஞ்சம் வத்தட்டும். வத்த இந்த முட்டையை போடும். முட்டை பிடிக்காதவங்க நீங்கள் ரெண்டு மேசக்கரண்டி அளவு தேங்காய் பூ சேர்க்கலாம். அதுவும் போட்டு நாங்கள் செய்கிறது வீட்டில். முட்டையும் போடலாம். நான் முட்டை போட்டால் கூடுதலான டேஸ்ட் இருக்கும். தேங்காய் பூவும் சேர்க்கலாம். இப்போ நான் இதுக்குள்ள ரெண்டு முட்டையை நான் சேர்க்க போகிறேன்.
இது அப்பத்துக்கு இன்னும் கூட நல்ல டேஸ்டாக இருக்கும். பரோட்டா, தனியாக ஒயிட் ரைஸுக்கு இதை மட்டும் வச்சு சாப்பிடலாம். ம் இது சம்பல் ரெடி ஆயிட்டுது. இதுக்கு நான் சொல்லியிருக்கேன், முட்டை இல்லாமல் தேங்காய் பூ ரெண்டு மேச கரண்டியும் இதே மெத்தடில் நான் செய்கிற மெத்தட்லேயே தேங்காய் பூவும் போட்டு செய்யலாம். இப்போ இதை நாங்கள் சர்வ் பண்ணுவோம். இந்த ரெசிபி நான் எப்படி செய்தேன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே போல் நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.